ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான பதிவு தான் பார்க்க போகிறோம். நாளைக்கு எல்லாருமே ஓட்டு போட போகிறோம். ஸோ அவங்க நிறைய பேருக்கு இனிமேல் ஓட்டர் ஸ்லிப் இல்லை, எந்த பூத்துன்னு தெரியாமல் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அவங்களுக்கெல்லாம் கவலைப்பட வேண்டாம். ஓட்டர் ஸ்லிப் இல்லைனாலும் நம்மளே வந்து மொபைலில் அல்லது நம்ம லேப்டாப்பில் வந்து செக் பண்ணிக்கலாம். மொபைல்லே கூட நம்ம க்ரோமில் போய் செக் பண்ணிக்கலாம். க்ரோமில் போய் நம்ம என்ன வெப்சைட் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா electoral search dot E C I dot G O V dot in கொடுத்து ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அது கீழே ஃபஸ்ட் ஆப்ஷனில் எலக்ட்ரோரல் ரோல்னு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் ஃபஸ்ட்டு வந்து செலக்ட் லாங்குவேஜ் இருக்கும், தமிழ் கொடுத்துக்கோங்க. லாங்குவேஜ் கொடுத்ததுக்கப்புறமா நம்மளோட ஓட்டர் ஐடி நம்பர், அது வந்து இபிஐசி நம்பர்னு கேட்கும். அந்த நம்பரை வந்து நம்மளோட ஓட்டர் ஐடி நம்பர் தான் அந்த பாக்ஸில் வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து ஸ்டேட் இருக்கும். ஸ்டேட் வந்து தமிழ்நாடு செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் நெக்ஸ்ட் வந்து கேப்சா இருக்கும். அடுத்து கீழே அந்த கேப்சா வந்து டைப் பண்ணிவிட்டு நீங்கள் கிளிக் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து டீட்டெயில்ஸ் எல்லாமே ஓப்பன் ஆயிரும். நமக்கு எந்த பூத்துன்றது வந்து ஓப்பன் ஆயிரும். நம்ம அதை பார்த்து நோட் பண்ணி கூட கொண்டு போய்க்கிடலாம். அல்லது நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுக்கணும் அப்படின்னா அது பக்கத்துலேயே உங்களுக்கு வியூ டீட்டெயில்ஸ்னு இருக்கும். நம்ம பேஜ் ஓப்பன் ஆயிருக்குல்லையே, அதில் வியூ டீட்டெயில்ஸ்னு சொல்லி ரைட் சைடில் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா நம்மளோட பூத்து ஸ்லிப் வந்து டோட்டலாக ஃபுல்லாக நம்மளோட டேட்டாவோட எல்லாமே டீட்டெயில்ஸோட ஓப்பன் ஆயிரும். அதை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுக்கனாலும் எடுத்து கையில் எடுத்துகிட்டு போகலாம். அப்படி இல்லைன்னா நம்ம நோட் பண்ணிவிட்டு கூட கொண்டு போய்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுக்கு toll free number, free number இருக்கு இல்லையா, அந்த நம்பருக்கு கால் பண்ணிக்கலாம். ஒன் நைன் ஃபைவ் ஜீரோன்ற ஹெல்ப்லைன் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா நம்மளோட டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. நம்மளோட ஓட்டர் ஐடி, நம்மளோட டிஸ்ட்ரிக்கு, நேட்டிவிட்டி இந்த மாதிரியெல்லாம் கேட்பாங்க. நம்ம டீட்டெயில்ஸ் சொன்னீங்க அப்படின்னா நம்ம நமக்கு அவங்க செக் பண்ணிவிட்டு இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. எந்த பூத்துன்றதை அவங்களே இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அப்படி கால் பண்ணவும் முடியலைன்னா நம்மளை வந்து மெசேஜில் கூட கேட்டுக்கலாம். இதே நம்பருக்கு நம்ம டெக்ஸ்ட்டில் போய் ஓப்பன் பண்ணிவிட்டு மெசேஜ் டைப் பண்ணும்போது இசிஐ டைப் பண்ணி நம்மளோட voter I D number number type பண்ணிவிட்டு இந்த ஒன் நைன் ஃபைவ் ஜீரோ நம்பருக்கு மெசேஜை சென்ட் பண்ணிடுங்க. நமக்கு வந்து ஒரு ரிசீவ்டு மெசேஜ் ஒன்று வரும், கன்ஃபர்மேஷன் மெசேஜ். அதுக்கப்புறமா அவங்க செக் பண்ணிவிட்டு நம்மளோட பூத் எங்கே இருக்குது, நம்மளோட வாக்காளர் சீட்டு ஓட்டு போடுற இடம் எங்கே இருக்குது அப்படின்றதே மெசேஜ் வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேருக்கு வந்து இந்த டீட்டெயில்ஸ் வந்து தெரியாமல் இருக்கும். சில பேருக்கு தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுக்கெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணுங்கள், யாருக்காவது உதவியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் மறக்காமல் ஓட் பண்ணிடுங்க. நம் உரிமை நம் கடமை, நம்மளோட கடமையை நம்ம மறக்காமல் செஞ்சிடணும்.